திருஞானசம்பந்தர் தேவாரம். திருவலஞ்சுழி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்ன நீ புரி வல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்ன நீ புரி வல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள். மன்னு காவிரி சூழ்திரு வலம்சுழி வாணனை வாயார பன்னி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. மன்னு காவிரி சூழ்திரு வலம்சுழி வாணனை வாயார பன்னி ஆதரித்தேத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. பன்னி ஆதரித்தேத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. விண்டொழிந்தன நம்முடை வல்வினை விரிகடல் வருநஞ்சம் உண்டு இறைஞ்சு வானவர் தமை தாங்கிய இறைவனை உலகத்தில். விண்டொழிந்தன நம்முடை வல்வினை விரிகடல் வருநஞ்சம் உண்டு இறைஞ்சு வானவர் தமை தாங்கிய இறைவனை உலகத்தில். வண்டு வாழ்குழல் மங்கையோர் பங்கனை வலம்சுழி இடமாக கொண்ட நாதன் மெய்த்தொழில் புரி தொண்டரொடினிதிருந்தமையாலே. வண்டு வாழ்குழல் மங்கையோர் பங்கனை வலம்சுழி இடமாக கொண்ட நாதன் மெய்த்தொழில் புரி தொண்டரோடு இனிதிருந்தமையாலே. கொண்ட நாதன் மெய்த்தொழில் புரி தொண்டரோடு இனிதிருந்தமையாலே. திருந்தலார் புறம் தீயழ செறுவன விரலின்கண் அடியாரை பரிந்து காப்பன பத்தியில் வருவன மத்த மாம்பிணி நோய்க்கு. திருந்தலார் புறம் தீயழ செறுவன விரலின்கண் அடியாரை பரிந்து காப்பன பத்தியில் வருவன மத்த மாம்பிணி நோய்க்கு.
மருந்தும் ஆவன மந்திரம் ஆவன வலம் சுழி இடமாக இருந்த நாயகன் இமையவர் ஏத்திய இணையடி தலந்தானே. மருந்தும் ஆவன மந்திரம் ஆவன வலம் சுழி இடமாக இருந்த நாயகன் இமையவர் ஏத்திய இணையடி தலம்தானே. இருந்த நாயகன் இமையவர் ஏத்திய இணையடி தலம்தானே. கறைகொள் கண்டத்தர் காய்கதிர் நிறத்தின் அறத்திற முனிவர் கன்று இறைவர் ஆளிட நிழலில் இருந்து உகந்தினிதருள் பெருமான். கறைகொள் கண்டத்தர் காய்கதிர் நிறத்தினர் அறத்திற முனிவர் கன்று இறைவர் ஆளிட நிழலில் இருந்து உகந்தினிதருள் பெருமானார். மறைகள் ஓதுவர் வரும் புனல் வலம் சுழி இடமகிழ்ந்தருங்கானத்து உரை அழல் சிலம்பு ஆர்க்க நின்றாடிய அற்புதம் அறியோமே. மறைகள் ஓதுவர் வரும் புனல் வலம் சுழி இடமகிழ்ந்தருங்கானத்து உரை அழல் சிலம்பு ஆர்க்க நின்றாடிய அற்புதம் அறியோமே. உரை அழல் சிலம்பு ஆர்க்க நின்றாடிய அற்புதம் அறியோமே. மன்னர் நீரவன் காற்றினர் ஆற்றலாமெரியுரு ஒரு பாகம் பெண்ணரானென தெரிவரு வடிவினர் பெருங்கடற் பவளம் போல். மன்னர் நீரவன் காற்றினர் ஆற்றிலாமெரியுரு ஒரு பாகம் பெண்ணரானென தெரிவரு வடிவினர் பெருங்கடற் பவளம் போல். வண்ணர் ஆகிலும் வலம் சுழி பிரிகிலார் பரிபவர் மாண்பு புக்க என்னராகிலும் என்னை பல இயம்புவர் இணையடி தொழுவாரே. வண்ணராகிலும் வலம் சுழி பிரிகிலார் பரிபவர் மனம் புக்க என்னராகிலும் என்னை பல இயம்புவர் இணையடி தொழுவாரே. என்னராகிலும் என்னை பல இயம்புவர் இணையடி தொழுவாரே. ஒருவராலும் உவமிப்பதை அரியதோர் மேனியர் மடமாதர் இருவர் ஆதரிப்பார் பல பூதமும் பேய்களும் அடையாளம். ஒருவராலும் உவமிப்பதை அரியதோர் மேனியர் மடமாதர் இருவர் ஆதரிப்பார் பல பூதமும் பேய்களும் அடையாளம். அருவர் ஆததோர் வெண்தலை கைப்பிடித்துகந்தொறும் பலி கொன்று வருவரேல் அவர் வலம்சுழி அடிகளே வரிவளை கவர்ந்தாரே. அருவராததோர் வெண்தலை கைப்பிடித் துகந்தொறும் பலிகொள்ள வருவரேல் அவர் வலம்சுழி அடிகளே வரிவளை கவர்ந்தாரே. வருவரேல் அவர் வலம்சுழி அடிகளே வரிவளை கவர்ந்தாரே. குன்றியூர் குடமூக்கிடம் வலம்புறம் குலவிய நெய்த்தானம் என்றிவ் ஊர்களிலோம் என்று இயம்புவர் இமையவர் பணி கேட்பார். குன்றியூர் குடமூக்கிடம் வலம்புறம் குலவிய நெய்தானம் என்றிவ் ஊர்களிலோம் என்று இயம்புவர் இமையவர் பணி கேட்பார். அன்றியூர் தமக்குள்ளன அறிகிலோம் வலம்சுழி அரணார்பால் சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேழிழை தளர்வாமே. அன்றியூர் தமக்குள்ளன அறிகிலோம் வலம்சுழி அரணார்பால் சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேழிழை தளர்வாமே. சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேழிழை தளர்வாமே. குயிலின் நேர்மொழி கொடியிடை வெருவுற கொலவரை பரப்பாய கைலையை பிடித்தெடுத்தவன் கதிர்முடி தோளிருபதும் மூன்றி. குயிலின் நேர்மொழி கொடியிடை வெருவுற கொலவரை பரப்பாய கைலையை பிடித்தெடுத்தவன் கதிர்முடி தோளிருபதும் மூன்றி. மயிலின் நேரென சாயலோடமர்ந்தவன் வலம்சுழி எம்மானை பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. மயிலின் நேரென சாயலோடமர்ந்தவன் வலம்சுழி எம்மானை பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. அழலதோம்பிய அலர்மிசை அண்ணலும் அரவணை துயின்றானும் கழலும் சென்னியும் காண்பரிதாயவர் மாண்பமர் தடக்கையில். அழலது ஓம்பிய அலர்மிசை அண்ணலும் அரவணை துயின்றானும் கழலும் சென்னியும் காண்பரிதாயவர் மாண்பு அமர் தடக்கையில். மழலை வீணையர் மகிழ்திரு வலம்சுழி வலங்கொடு பாதத்தால் சுழலும் மாந்தர்கள் தொல்வினை அதனொடு துன்பங்கள் களைவாரே. மழலை வீணையர் மகிழ்திரு வலம்சுழி வலங்கொடு பாதத்தால் சுழலும் மாந்தர்கள் தொல்வினை அதனொடு துன்பங்கள் களைவாரே.
சுழலும் மாந்தர்கள் தொல்வினை அதனொடு துன்பங்கள் களைவாரே. அறிவிலாதவன் சமணர்கள் சாக்கியர் தவம் புரிந்தவம் செய்வர் நெறியலாதன கூறுவர் மற்றவை தேரன்மின் மாறா நீர். அறிவிலாதவன் சமணர்கள் சாக்கியர் தவம் புரிந்து அவம் செய்வார் நெறியலாதன கூறுவர் மற்றவை தேரன்மின் மாறா நீர். மறியோலாந்திரை காவிரி வலஞ்சுழி மருவிய பெருமானை பிரிவிலாதவர் பெருங்கதி பேசிடில் அளவர் பெம்மானே. மறியோலாந்திரை காவிரி வலஞ்சுழி மருவிய பெருமானை பிரிவிலாதவர் பெருகதி பேசிடில் அளவர் பொன்னாதே. பிரிவிலாதவர் பெருகதி பேசிடில் அளவர் பொன்னாதே. மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்திணை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை. மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்திணை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை. ஆதர்த்திசை கற்று வல்லார் சொல்ல கேட்டு உகந்தவர் தம்மை வாதி யாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. ஆதரித்திசை கற்று வல்லார் சொல்ல கேட்டு உகந்தவர் தம்மை வாதி யாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. வாதி யாவினை வறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. வருத்தம் வந்தடையாவே. திருச்சிற்றம்பலம்.